வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் நினைவு கூர்ந்த அன்பு தெய்வமே, விடுவிக்க வந்த விடுதலை நாயகரே, வல்லமையுள்ள அன்பு தெய்வமே, எங்களை மீட்க வந்த ராஜாதி ராஜாவே, மகிமையில் மகத்துவம் உள்ளவரே, உம்மை ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியுடன் பாடி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். வழிநடத்தும் ஆவியானவரே, பரிசுத்தமாக்கும் இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்கும். உமக்குரிய அன்பு மகனாக, மகளாக எந்நாளும் அச்சத்தோடு உமது திருமுன் தாழ்ச்சியோடு அமர்ந்து உம் வார்த்தைகளை, வாக்குறுதிகளை உறுதியுடன் பிடித்து கொண்டு வாழ உமது அருள் உதவியை தாரும். இன்றைய நற்செய்தியில் உண்மையை உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார் திருமுழுக்கு யோவான் என்று காண்கிறோம். பொய்யிலிருந்து உண்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், சாவிலிருந்து வாழ்வுக்கும் மனித குலத்தை மீட்க வந்த இயேசுவை அடையாளம் காட்டுவதாக காண்கின்றோம். தாழ்ச்சியில் தன் கடமையை ஆற்றுவதையும் பார்க்கின்றோம். இயேசுவின் பெயரை மகிமைப்படுத்த, அறிவிக்கவே நாம் அழைக்கப்படுகின்றோம். கடவுளுக்கு அஞ்சுங்கள், அவரை போற்றி புகழுங்கள். திருவெளிப்பாடு 14:7 என்ற வாக்கின்படி தெய்வ பயத்தோடு உம்மை போற்றுகின்றோம். உமது வியத்தகு செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக வாழ வழிநடத்தும்படியாக ஒப்புக்கொடுக்கின்றோம். சொந்த மகிமை தேடும் சிறுகுணம் எங்களிடத்தில் இல்லாதபடி உம்முடைய தாழ்ச்சி என்ற புண்ணியமும் தெய்வ பயமும் உள்ளவர்களாக உமது இறை பிரசன்னத்தில் இணைந்து வாழும் வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.